Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். செந்தில் வந்து அவங்க அப்பா வந்து நீங்கள் ஒரு நல்ல அப்பாவே கிடையாது, நீங்கள் வந்து ரொம்ப மோசமானவர் அப்படி இப்படின்னு கண்டுபிடி திட்டியிருப்பாங்க. அது கேட்ட பாண்டியனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. யாரை பார்த்து நல்ல அப்பான்னு சொல் சொல் நல்ல அப்பா இல்லைன்னு சொல்கிறேன், நான் வந்து நல்ல அப்பா தான் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நானே தான் சொல்கிறேன், நான் நல்ல அப்பான்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஒன்றும் நல்ல அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. அதை கேட்டு எதுவுமே பேச முடியாமல் கம்முன்னு வெளியே போயிடுறாரு பாண்டியன். அப்புறம் கோமதி போய் செந்தில வந்து அரைஞ்சிடுறாங்க. யாரை பார்த்து இப்படி எல்லாம் பேசுகிற, அவர் உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தவரை போய் இப்படி எல்லாம் ஒரே நிமிஷத்துல எல்லாம் ஒரு மனுஷனை இப்படி சாச்சிட்டியே, அப் எவ்வளோ கல் மாதிரி இருந்தாரு, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணி எங்களை கஷ்டப்படுத்துறீங்க, எதுக்கு தான் இப்படி எல்லாம் உங்களை நாங்கள் வளர்த்தவங்களோ செஞ்சுங்களோன்ற மாதிரி எல்லாம் நினைக்க வைக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் போய் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோமதி. பாண்டியன் வந்து கோயிலுக்கு போயிருப்பாங்க. யா என்னை இப்படி எல்லாம் பேசிட்டானே அப்படின்னு நினச்சிட்டு பேசினதெல்லாம் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. செந்தில் பேசினதெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா அதெல்லாம் என்ன நல்லா அப்பா இல்லைன்னு சொல்கிறாங்க, காசு கேட்டால் தரமாட்டேன்னு சொல்கிறான், அப்புறம் மல்லிகை கடையில் நான் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்கிறான், என்ன இவன் இப்படி எல்லாம் பேசுகிறானே, நான் எவ்வளோ நல்லா பார்த்துப்பேன், இப்படி எல்லாம் பேசிட்டானேன்னு அப்படி ரொம்ப ஒரு மாதிரி நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பாண்டியன் வந்து. அப்புறம் வீட்டுக்கு ட்ரிங்க் வீட்டுக்கு வருவார், தடுமாறிட்டே வருவார். வந்து வர்றதை பார்த்தா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்ட மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருப்பாரு. அதை வந்து சரவணன் கண்டுபிடிச்சிருவாங்க. அம்மா அப்பா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க சரவணன் சொல்லுவாங்க. அப்புறம் கோமதியும் சொல்லுவாங்க, ஏங்க உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம், ஏங்க இப்படி போய் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு போய் சோஃபாவில் உட்கார வைக்குவாங்க. அவங்க ரொம்ப புலம் புலம்புறாங்க. சரவணனை பார்த்து சொல்கிறாங்க, ஏன்டா நான் உன்னெல்லாம் சின்ன வயசுலேருந்து எப்படிடா வளர்த்தேன், என்னை போய் நல்ல அப்பா இல்லைன்னு சொல்கிறான் பாருடா அவன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சென் என்னெல்லாம் காலேஜுக்கு போ, படி, சாப்பிடு அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை, உங்களுக்காவது அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இருக்கே, என்ன இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா முகத்தை நான் பார்த்ததும் இல்லை, அவர் கருப்பா வெள்ளையா எப்படி இருப்பாருன்னே கூட தெரியாது, ஆனால் இன்ன வரைக்கும் நான் அவரை தப்பாகவே பேசினதில்லை, ஏதோ ஒரு மல்லிகை கடையை போட்டு பொழைச்சி இவ்வளோ உங்களை எல்லாம் இவ்வளோ பெரிய ஆளாக்கியிருக்கேன், ஒரு மல்லிகை கடையை போட்டு நான் இவ்வளோ பெருசாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்புறம் செந்தில பேசுனதை வச்சு சொல்கிறாங்க பாண்டியன், ஆமாம் அவன் சொல்கிறது கரெக்டு தான், நான் வந்து பணம் தந்திருக்க மாட்டேன் தான் அவன், ஏன்னா அவன் நேர்மையாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கா வேலைக்கு போயிருந்தா பரவாயில்ல, இவன் லஞ்சமாக எல்லாம் கேட்டிருக்கான், நான் எப்படி தருவேன் அவனுக்கு பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே பாருங்கடா, எல்லாரும் ஒன்று கேட்டுக்கோங்க, நான் செத்து போயிட்ட அப்புறம் என்னுடைய கல்லறையில் இவன் நல்ல அப்பா இல்லைன்னு சொல்லி எழுதுங்க, அப்போதான் என் மா ஆத்மா சாந்தி அடையும். அதுக்கு கோமதி சொல்கிறாங்க, என்னங்க பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னது, எதுக்குடி கவலைப்படுற, விட்டுரு, எல்லா நீ இனிமே பார்த்துக்கோ, நம்ம பசங்க இப்படி ஒரு நம்மள எப்படியும் வீட்டை விட்டு ஒரு நாளைக்கு வெளியே தள்ள தான் போகிறாங்க, நம்ம பசங்களை அப்போ இப்படி தான் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரவணன் சொல்கிறாங்க, ஏன்ப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் உங்களை உங்களை விட்டுற மாட்டோம், நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே க செந்தில் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசலான்னு வந்திருப்பாங்க. ஆனால் கதிர் வந்து சொல்லுவாங்க, அண்ணா வேண்டாம் பேசாதீங்க, இப்போ அப்பா நிலமை சரியில்லை, அவர் ஏதாவது பேசிடுவார், வேண்டாம் விட்டுருங்க அப்படின்வாங்க. பழனியும் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லியிருந்திருப்பாங்க, நீங்கள் வந்து ஏற்க செந்தில வந்து நீ எல்லாம் ஒரு நல்ல பையனா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்கல்ல, அவனும் அந்த மாதிரி தான் கேட்டிருப்பான்னு நினச்சிக்கோங்க மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. சமாதானப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பழனியும் சொல்லியிருப்பாங்க, செந்தில் நீ இப்போதைக்கு வந்து பேசாதடா, அவர் வேண்டாம், அவர் இன்னும் டென்ஷனாக இருக்காரு, காலையில் எழுந்து சாரி சொல்லிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா போய் கோமதி கிட்ட பேசலான்னு போகிறாங்க. ஆனால் கோமதி வந்து திட்டுறாங்க, நீ இவ்வளோ செந்தில் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசியிருந்தப்போ ஒரு தடவையாவது தடுத்து நிறுத்தினியா, அமைதியாக தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்புறம் நீங்கள் எல்லாம் யாருமே என்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. மீனா சொல்லுவாங்க, அப்பாவும் புள்ளையும் பேசிகிட்டு இருக்காங்க, நான் எப்படி நடுவில் வந்து பேசுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ இதுக்கு முன்னாடி வேறு யாரும் பேசினப்போ குறுக்க வந்ததே இல்லையா, ரொம்ப தான் இப்போ பெரிய மனுஷன் மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லி கோமதி திட்டுறாங்க. கோவத்தில் கீழே இப்படி தட்டி விட்டுடுறாங்க மீனாவை கோமதி. அதை வந்து ராஜு தூக்கி விடுறாங்க மீனாவை. அதை கேட்டு, என்ன அத்தை நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் பார்த்து பேசியிருக்கலாம் பண்ணியிருக்கலாம் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு கோமதி சொல்கிறாங்க, வாங்கடி இன்னும் என் நெஞ்சு மேலே ஏறிட்டு எல்லாரும் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ராஜையும் திட்டுறாங்க. எல்லாருமே இப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க, யாருமே தூங்காமல். அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.